கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அங்கே தள்ளி நிற்கணும்.
ம்.
உங்களுக்கு என்ன செய்யுது, இந்த மாதிரி கால் இவ்வளோ இது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா டாக்டருக்கு மனுஷன் உடம்புல என்ன சீக்கிரம் இருக்குது அவங்க தொட்டு பார்த்தா தானே தெரியும்.
ஆமாய்யா.
நம்ம துண்டா நிப்பாட்டிக்கிட்டு கேட்டால் பணத்தை கொடுத்து தான் செவிச்சாங்க. இல்லைன்னா அவங்க எங்கே செவிக்க முடியும்?
ம். இப்ப பணம்.
நல்ல முறையில் மக்களுக்கு செய்தாங்கன்னா அவங்ககிட்ட பணம் வாங்க விரும்ப மாட்டாங்க.
ம்.
எனக்கு வயசு இத்தனை வயசாச்சு, எந்த ஹோட்டலையும் பணம் வாங்கினது கிடையாது.
ம். ம். ஐயா வணக்கம்யா.
வணக்கம்.
உங்களுக்கு எந்த ஊர்யா?
நெருக்கட்டு ஜெபர்.
உங்களுக்கு வயசு என்னய்யா ஆகுது?
வயசு 90 வயசாச்சு.
90 வயசு ஆகுதுங்களா?
ஆ
சரியா, நீங்க எந்த காமராஜர் காலத்துலலாம் இருந்திருக்கீங்களாய்யா? ஓட்டு போட்டிருக்கீங்களாய்யா?
ஆமாம், காமராஜ் போடுவோம்.
ம். மருத்துவ வசதி எல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் எப்படியா இருக்கு நம்ம?
ஆஸ்பத்திரி என்ன பார்க்காங்க, சும்மா போனோன்னா ஒரு ஊசி இப்படி மருந்தை போட்டுட்டு தனியார்கிட்ட போடுறதா இருந்தால் நம்மகிட்ட வாய்ப்பு வேணும்ல.
ம். சரியா.
இப்போ தனியார்கிட்ட தான் நேற்று கருவேத்தில் வேலை ஆஸ்பத்திரியில் தான் 2 ஊசி போட்டேன். போட்டால் கொஞ்சம் சுகமாக கால் உளைச்சல் நின்றுச்சு. இந்த ப்ரெஷரு வந்து நிதானம் இல்லாமே இருக்குது.
ம். சரியா, ப்ரெஷர் இருக்குது என்னய்யா உங்களுக்கு?
ம்.
சரியா, இப்போ ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை பக்கத்தில் எதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எதுவும் சரியில்லையா உங்களுக்கு?
இங்கே பக்கத்து ஆஸ்பத்திரி ஆயேரி தான் இருக்குது.
ராயகிரியில் எப்படியா பார்க்காங்களா?
பார்க்காங்க, அது அவ்வளோ இப்போ தனியார் மாதிரி கிடையாது.
ம்.
என்னாச்சும் பார்த்து பார்த்து மாத்திரையை வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க.
ம்.
மாதம் மாதம் மாத்திரை கொடுத்துருவாங்க. அந்த ஊசி போடுறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். அப்படியாய்யா?
ஆமாம்,
அப்போ வேற பிரைவேட் மருத்துவமனைக்கு தான் போகிற மாதிரி இருக்குண்ணே ஹாஸ்பிட்டலுக்கு.
அப்படி தான் இப்போ ஒரு 2 மாதமாக உடம்பு சரியில்லாமல் இருக்கும். 2 மாதமும் ப்ரைவேட் ஆஸ்பத்திரி தான், கருவீரம் வேறு ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறேன்.
அப்போ தனியார் ஹாஸ்பிட்டலில் தான் போய் பாக்கியா?
ஆமாம், ஆனால் நேற்று உடம்புக்கு நல்லா இல்லாமல் இருந்து போய் போட்ட உடனே உடம்பு நல்லா கொஞ்சம் கிடந்து கால் உளைச்சல் அதெல்லாம் நின்று போச்சு.
அப்போ தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் சரியாகுது.
ஆமாம்,
சரி, எவ்வளோ ரூபாயா பணம் இது வரைக்கும் செலவு பண்ணியிருப்பீங்க?
என்னங்க வாமா.
அது செலவு பண்ணியிருக்குது ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வச்சுருப்பேன்.
1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கீங்க.
இல்லை, அவர் இவர் காயத்ரி ஆட்டோ எடுத்துருந்தாமா.
ம்.
இந்த இதே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த செலவு இல்லைண்ணே?
ஃபோன் பண்ணே அவருக்கு. எனக்கு வேலை வழக்கம் பார்த்து அதில் உள்ள ரெண்டு லைட் வாங்கியிருக்காங்க, எடுத்து வை.
ஆமாம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
கவனிக்க மாட்டேங்காங்கண்ணே.
ஹெட் லைட் பின்னாடி மக்கடத்தில் மாட்டுறதுக்கு ஒன்றும் முன்னாடி மாட்டுறதுக்கு ஒன்றும்.
ம்.
சரியாக கவனிக்க மாட்டேங்காங்க என்னையா?
ம்.
சரியா.
சொல்லு தான் டிக்கெட் வச்சு பார்க்க மாட்டான். அங்கிட்டு எட்டி நின்று உங்களுக்கு என்ன இது?
ஆ. உங்களை தொட்டு கூட பார்க்க மாட்டேங்காங்களா?
அதெல்லாம் தொட்டுலாம் பார்க்க கிடையாது. இப்போ
என்ன இந்த
தனியார் ஆஸ்பத்திரியில் வேறு டாக்டரு மகன் இப்போ டாக்டராக இருக்கார்.
ம்.
நல்லா தொட்டு பார்த்து என்னென்ன உடம்பெல்லாம் பார்த்து டிகிரி வச்சு பார்த்து செய்தார்.
ம்.
வேறு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அங்கே தள்ளி நிற்கணும்.
ம்.
உங்களுக்கு என்ன செய்யுது, இந்த மாதிரி கால் இவ்வளோ இது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அதோட சரி, அதுக்கு இந்த மருந்து இந்த ஊசியை போட்டு இந்த ஊசியை போட்டு அந்த மூட்டு மருந்து ஏற்றி போட்டதே தெரியாது.
ஆ.
ஆமாம், நானும்
அந்த அளவுக்கு மருத்துவமே பண்ண சரியில்லை.
ஆஹ
அப்போ மனுஷர் பிழைக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பிழைக்க முடியாது.
முடியாது.
நல்ல இந்த ஹாஸ்பிட்டலு நல்லா தரமாக இருந்துச்சுன்னா அங்கேயே பார்த்துக்கிடுவிய.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு மருத்துவமனையில் செலவே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டீங்க, அப்படி தானே?
ஒரு லட்சம் செலவாயிருக்கு. இந்த ப்ரெஷரு சுகரு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இதுக்கு அலையுது.
ம்.
இப்போ 2 3 4 மாதமாக ப்ரைவேட்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரியாக பார்க்க மாட்டேக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆனால் தரமாக பண்ண மாட்டேக்காங்கன்னு சொல்லுவீங்க. மருந்து மாத்திரை சரியாக கொடுக்க மாட்டேக்காங்க.
ஆமாம்,
அதுக்கடுத்து வந்து தொட்டு பார்க்க மாட்டேங்காங்க, வயசானவங்களாம் சரியாக கவனிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
உங்களுக்கு டாக்டருக்கு மனுஷன் உடம்புல என்ன சீக்கு இருக்குது அவங்க தொட்டு பார்த்தா தானே தெரியும்.
ஆமாய்யா.
நம்ம துண்டா நிப்பாட்டிக்கிட்டு கேட்டால் நம்ம என்ன செய்ய முடியும்?
ம்.
கால் வலினா கால் வலிக்குது, அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுங்க. அவங்க ஒரு ஊசியை போட்டிங்கன்னா அந்த ஒரு ஊசி தான் தர்மாஸ்பத்திரியில்.
ம்.
இன்னும் இம்புட்டு தான் மருந்து, அது போட்டே தெரியாது. நேற்று வலி தாங்க மாட்டாமல் போய் ஊசியை போட்டோம்.
ஆ.
போட்ட உடனே போட்டு வெளியே தான் வந்திருக்கேன், வலி நின்று போச்சு.
ம். ம்.
எல்லாம் செய்யுது. அது சொந்த ஆஸ்பத்திரியில் அப்படி செய்வாங்க.
ஆனால் இங்கே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் சரியாக மாட்டேங்குது.
சரியா இது வரைக்கும் இப்போ நான் இந்த அம்மா வேலைக்கு போயிட்டு உடம்பு சரியில்லாமல் வந்தேன் வெயிலில்.
ம். சரியா?
அதிலிருந்து போய் பார்க்க தெரிஞ்சுன்னா அந்த மாத்திரை தான் ஒழுங்காக கொடுக்காங்களே தவிர ஊசி போடுறது தான் அதில் எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அது போட்டோம்னா அர்த்தமே இல்லை.
சரியா. இப்போ அரசியலில் அடுத்த தலைமுறைக்காக ஒருத்தர் அரசியலில் வந்து புதுசாக வந்திருக்கிறாரு சீமான்னு.
ம்
கிட்டத்தட்ட 13 வருஷமா கட்சி வச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு.
ம்
அந்த கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நீங்க தனியார்ல பாத்தீங்கல்ல மருத்துவமனையில, அங்க எப்படி உங்களுக்கு நல்ல மருத்துவம் கொடுத்தாங்களோ அதே மாதிரியே அரசு வந்து மருத்துவமனை கட்டணும், அரசு தனியார்ல எப்படி கொடுக்காங்களோ அதை விட தரமா வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு.
ஆமாம். ம் ம் ம்
அரசு நினைச்சா இந்த மாதிரி தனியார் கொடுக்க மாதிரி நல்ல மருத்துவத்தை கொடுக்க முடியுமாயா? கவர்மெண்ட் நினைச்சா
கவர்மெண்ட் நினச்சா கொடுக்கலாம், கொடுக்குறோம்.
கொடுக்கலாம்ல. ம்.
ம்
அரசியல்வாதிங்க வந்து அந்த மாதிரி இல்லை. இப்போ திமுக இருக்காங்கன்னா அவங்க வந்து தரமான மருத்துவம் வந்து தனியார்ல கொடுக்குற மாதிரி கொடுக்கணும்னு அவங்க சொல்லலை.
ம் ம்
அது மாதிரி அதிமுகவில் சொல்லலை, அது மாதிரி பாஜகவில் சொல்லலை, காங்கிரஸ்ல சொல்லலை.
ம்
ஆனால் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் மட்டும்தான் சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு வந்து 90 வயதாகுதுன்னா உங்களுக்கு வந்து தரமான மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கணும். இப்போ தனியார்ல நீங்க போய் பார்த்தீங்க, பார்த்த உடனே உங்களுக்கு வந்து உடம்பு சரியாயிருச்சுன்னு சொல்றீங்களா, அந்த மருத்துவத்தை வந்து கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான்.
ம்
சீமான் மட்டும்தான் சொல்றாரு. இப்போ அடுத்த தலைமுறை இருக்குன்னா உங்களுக்கு அடுத்து உங்க பிள்ளை இருக்கு, உங்களுக்கு பேர குழந்தைங்கள்லாம் இருக்கு, அவங்க வந்து கல்வி வந்து இலவசமாக கொடுக்கணும்.
ம்
படிக்கக்கூடிய கல்விக்கு தானே நிறையா செலவாகுது, அதை வந்து இலவசமாக கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அடுத்து நீங்க மருத்துவம் இப்போ 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணதா சொல்றீங்க. அப்போ அந்த பணத்தை வந்து அரசு வந்து நல்லா தரமாக கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. தொட்டு கூட பார்க்க மாட்டேங்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்றீங்க, தரமானதாக கொடுக்கணும்னு சீமான் வந்து சொல்றாரு. அது மாதிரி குடிக்கிற தண்ணி வந்து இலவசமாக கொடுக்கணும்னு சொல்றாரு.
ம் ம்
இப்படி அடுத்த தலைமுறைக்கான அரசியலை வந்து சொல்றாரு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து நீங்க வந்து ஓட்டு போடுவீங்களாயா?
போடணும். நல்ல போல மக்களுக்கு அதுக்கு தானே அவ்வளோ போட்டு தானே இருக்கணும்.
ம்.
ம்
அதான் ஏன் நாம் தமிழர் கட்சி. அது மாதிரி இப்போ நீங்கள் திமுக ஒரு 10 கட்சி சேர்ந்து கூட்டணி இருக்கும், அது மாதிரி அதிமுக கூட்டணி இருக்கும், பாஜக கூட்டணி இருக்கும், காங்கிரஸ் கூட்டணி இருக்கும். இப்படி தேசிய கட்சியும் நம்ம மாநில கட்சியும் கூட்டணியில இருந்தா ஜெயிக்காங்க. ரூபாய்க்கு ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்காங்க இல்லையா, நீங்க பார்த்துருப்பீங்கல்ல?
அதெல்லாம் கொடுக்காங்க.
ம். அப்படிதான் அவங்க வந்து ஜெயிக்காங்க.
இப்போ இப்போ பணத்தை கொடுத்து எனக்கு செவிச்சாங்க.
அப்ப இப்ப இந்தியா
இல்லைன்னா அவங்க எங்கே செவிக்க முடியும்?
இப்ப பணமே கொடுக்காம 30 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 32 லட்சம் ஓட்டு வரைக்கும் வாங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி.
நல்ல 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 முறையில் மக்களுக்கு செய்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பணம் வாங்குறதுக்கு விரும்ப மாட்டாங்க.
ம்.
எனக்கு வயசு இத்தனை வயசாச்சு, எந்த ஹோட்டல்லையும் பணம் வாங்கினது கிடையாது.
ம். ம்.
இந்த ஓய்வு கூட இப்போ தான் நம்மக்கிட்ட ஆம்பளை பிள்ளை கிடையாது, ஒரு வாய்ப்பு கிடையாது.
ம்.
இப்போ ஒரு 5-6 மாதமாக தான் போட்டு இந்த ஓய்வு 1000 ரூபா வாங்கி அதை வாங்கி தான் இந்த ஊசி கீசி போட்டு அதுக்கு முன்னே ஒரு 2 லட்ச ரூபா வச்சுருந்தேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த உடம்பு சரியில்லைன்னு சொல்லிச்சு அங்கே சும்மா போயிடுச்சு.
ம். அப்போ நீங்கள் அந்த ஓஏபியில் வர்ற பணத்தை எல்லாத்தையுமே இதுக்கு தான் செலவு பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்.
வாங்கின பணத்தை எல்லாத்தையுமே மருத்துவத்துக்கு செலவு பண்ணிட்டீங்க. சரியா? அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா விவசாய சின்னத்தில் வந்து நீங்கள் வாக்கு செலுத்துங்கய்யா. உங்கள் பேர குழந்தைங்க, உங்கள் வீட்டு உங்களோட குழந்தைங்க கிட்ட எல்லார்ட்டையுமே நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்துக்கு வந்து ஓட்டு போட சொல்லுங்கய்யா.
ம். ம் சொல்லுவோம்.
ஏன்னா தனியாக நிற்கிறாங்க. இப்போ நான் ஒரு படிச்சிருக்கிறேன்னா நான் வந்து இங்கே வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்னா அரசியல் விழிப்புணர்வுக்காக பேசுகிறேன்.
ம்.
இப்போ உங்களை மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து தீர்மானிக்கிறாங்க அரசியலை வந்து.
ம். ஆமாம்.
நம்ம தொகுதியோட எம்எல்ஏ யார், எம்பி யார், அது மாதிரி வந்து முதலமைச்சர் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது நீங்கள் தான்.
ம்.
ஸோ நீங்கள் போடக்கூடிய ஓட்டில் தான் அங்கே நம்ம தொகுதிக்கு வந்து எம்எல்ஏ வந்து தேர்வாகிறாரு, அது மாதிரி எம்பியும் தேர்வாகிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலினும் தேர்வாகிறாரு.
ஆமாம்.
இப்போ அவங்க அனுபவிக்கக்கூடிய பணம், அவங்க அனுபவிக்கக்கூடிய காரு, சொகுசு வாழ்க்கை எல்லாமே நீங்கள் போட்டது தான். நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்குனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது தான்.
ம்.
அதனால் ஓட்டு போடும்போது வந்து பார்த்து வாக்கு செலுத்த சொல்லுங்கய்யா. அடுத்த தலைமுறைக்கு இதை சொல்லுங்கய்யா.
சொல்லுவோம்.
சரி, அந்த அரசியலை வந்து புரிஞ்சுக்குங்க.
ஆ.
சரியா? வேற ஏதாவது அரசு வந்து உங்களுக்கு உங்க பேர அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏதாவது பண்ணணும்னா என்னையா சொல்லுவீங்க?
அது அவங்க தான் பார்த்து சொல்லணும், நம்ம சொல்ல முடியாதுல்ல. <chuckles> நம்ம இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு வச்சுட்டு இல்லாமல் இருக்குது.
ம்.
அவங்க.
சரியா. சரியா, நன்றியா.